Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். அங்கே பாண்டியனுக்கு உண்மை தெரிய வந்த உடனே கதிர் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாரு. நகையை எடுத்துகிட்டு போனது கதிரும் இல்லை, வீண் செலவு செஞ்சது கதிரும் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாரு. இதை சக்திவேல் முத்துவேலுக்கு புரிய வைக்கிறதுக்காக உடனே வெளியில் போன பாண்டியன் சக்திவேல் முத்துவேல் குமார் வெளியில் வர வச்சு கேள்வி கேட்டு திட்டுறாரு. என் பையனை என்ன நினச்சிங்க? உங்கள் சொத்துக்கோ பணத்துக்கோ ஆசைப்பட்டு என் மருமக ராஜியை கதிர் கல்யாணம் பண்ணலை. பார்த்தீங்கல்ல போலீஸ் வந்து என்ன சொல்லிட்டு போனாங்கன்னு? நகை தொ காணாமல் போச்சுன்னு இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டு அந்த நகையை எடுத்தது கண்ணன் தான் அப்படின்னு அவன் மூலமாக இப்போ நகையும் கிடைக்க போகுது. சீக்கிரமாகவே கிடைச்ச நகையை என் மருமகளும் பையனும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இனி கதிரை பற்றி யாராவது பிரச்சனை செஞ்சு தப்பாக பேசுனீங்க அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். வா கதிரு அப்படின்னு சொல்லி பாண்டியன் எல்லாரையும் அவங்க வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி சொல்கிறாங்க, என் அண்ணன்க என்ன பேச்சு பேசினாங்க, அந்த பண நகைக்கு ஆசைப்பட்டு தான் இந்த கல்யாணத்தை என் வீட்டுக்காரரே கதிருக்கு செஞ்சு வச்சதா சொன்னாங்களே, இனி அவங்க ஏதாவது தப்பாக பேசட்டும், நானே சும்மா விட மாட்டேங்க அப்படின்னு கோமதி கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் காலேஜுக்கு கிளம்புற ராஜிக்கிட்ட கதிர் சொல்கிறாங்க, அதான் அந்த கண்ணன் கிட்ட இருந்து நகையெல்லாம் கிடச்சிருச்சே, பேசாம நகையை கொண்டு போய் உங்கள் அப்பா கிட்ட வாங்கி கொடுத்துருவோமா அப்படின்னு கேட்க, ஆமாம் அந்த நகையை கொடுத்தாதான் என் அப்பா சித்தப்பான்னு யாரும் உன்னை அவமானப்படுத்த மாட்டாங்க கதிரு அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டில் இருக்க சக்திவேல் சொல்கிறாரு, என்னென்ன அந்த பாண்டியன் அந்த பேச்சு பேசுகிறான், நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க, நாம் என்ன வேணும்னா பிரச்சனை செய்கிறோம், அவன் குடும்பத்தில் உள்ளவங்க நம்ம வீட்டில் உள்ளவங்களை எம்பிட்டு அவமானப்படுத்தியிருக்காங்க, நாம் பொறுமையாக இருக்கிறதே பெருசு, இதில் அந்த பாண்டியன் பேசுறதெல்லாம் வேற கேட்டுட்டு இருக்கணுமா என்ன? நம்ம சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் ராஜியை கல்யாணம் பண்ணியிருக்கான் அந்த கதிரு, ஆனால் அதெல்லாம் போய் சீக்கிரமாக நகையை கொண்டு வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறானே, இவன்லாம் கதை சொல்கிறத நம்ம கேட்குற ஆளானே, இதெல்லாம் நடக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே சக்திவேல் சொல்கிறாரு, எனக்கு என்னவோ பாண்டியன் உண்மையை தான் சொல்லுவான்னு நினைக்கிறேன். அங்கே போலீஸ் என்ன வந்து சொல்லிட்டு போனாங்கன்றது நமக்கு தெரியணும்னா நகையை உண்மையாகவே கதிர் எடுத்தானா இல்லை கண்ணன் தான் எடுத்துகிட்டு போனானான்ற உண்மை நம்மளுக்கு தெரியணும்னா போலீஸை போய் பார்க்கணும். அங்கே என்ன நடந்திருக்குன்ற உண்மை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தானே சக்திவேல் நாம் ஒரு முடிவெடுக்க முடியும். இப்போ போலீஸ் எதுக்கோ வந்துட்டு போயிருக்காங்க, இதில் நகையெல்லாம் கொடுத்துருவோம் அப்படின்னு வேற பாண்டியன் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்குன்றதை கண்டுபிடிக்கணும்ல அப்படின்னு சக்திவேல் சொல்கிறாரு. அதுக்கு குமார், என்ன பெரியப்பா நீங்கள் அந்த பாண்டியனும் கதிரும் வேணும்னே திட்டம் போட்டு தான் ராஜியை இங்கே வந்து நம்ம வீட்டிலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போய் கதிரை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் பாண்டியன் சொல்கிறதெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் இவங்க பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு குமாரும் சொல்கிறாரு. இங்கே சக்திவேல் நினைக்கிறாரு, ராஜியும் கதிரும் நகையை கொண்டு வந்து கொடுக்கறது இருக்கட்டும், ஆனால் கண்ணன் தான் அந்த நகையை கொண்டுட்டு போனானான்ற உண்மையை நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போதான் இந்த பாண்டியன் பேசின பேச்சுக்கு நான் பதில் நல்லா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸை பார்க்கறதுக்காக முத்துவேல் இங்கே குமாரை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே முத்துவேல் போன உடனே அங்கே இருந்த போலீஸும், என்ன சார் இங்கே வந்திருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, எங்கள் எதிர்த்த வீட்டுக்கு நீங்கள் வந்து கண்ணன் ஏதோ நகையை எடுத்துகிட்டு போயிட்டான்னு பேசிகிட்டு இருந்தீங்களே, அதான் பாண்டியன் வீட்டுக்கு வந்தீங்கல்ல, என்ன உண்மைன்னு தெரிஞ்சு போ தெரிஞ்சுட்டு போகிறதுக்காக தான் வந்தோம். அது வேற ஒன்றும் இல்லை, அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு ராஜி என் பொண்ணு தான். நகை காணாமல் போயிருக்குன்னு வேற சொல்லியிருக்காங்க. எது உண்மைன்னு தெரியல. நாங்கள் அந்த கதிர் தான் நகையை எடுத்துகிட்டு போயிட்டான், வீண் செலவு செஞ்சுட்டான்னு இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தோம். ஆமாம், அந்த கண்ணன் எங்க, அவன் மூலம் அவன் மூலமாக உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் கேட்டுட்ருக்காரு. கண்ணன் அங்கே ஓரமாக உட்கார வச்சுருக்காங்க போலீஸ். கண்ணன் நினைக்கிறாங்க, இங்கே நகையெல்லாம் கொடுத்துட்டு உடனே இங்கேருந்து கிளம்பிடணும். இந்த ராஜி கொடுத்த கம்ப்ளைண்ட்டால் இப்படி அவமானப்பட்டு உட்காந்துட்ருக்கோம். இதில் ராஜியோட அப்பா வேற வந்திருக்காரே, ராஜியை எப்படியாவது அவமானப்படுத்தணும். இந்த ராஜி நமக்கு செஞ்சதை அவளுக்கு திருப்பி செஞ்சாகணும். என் கூட தான் ராஜி வந்தா, ஆனால் இந்த உண்மையை மறைச்சிட்டு என்னை ஏமாத்தின ராஜி கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்ற உண்மையை சொல்லிட வேண்டியதான். அப்போதான் ராஜியை பற்றி அவள் அப்பாவுக்கும் தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்க அங்கேருந்த போலீஸும் க கண்ணனை கூப்பிடுறாங்க. இங்கே வா, என்னதான் நடந்தது, எப்படி அந்த நகை உன்கிட்ட வந்தது, உன் மேலே எதுக்கு அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, உண்மையை சொல்லலை வெளியில போக முடியாது பார்த்துக்கோ அப்படின்னு இங்கே முத்துவேல் முன்னாடி போலீஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க கண்ணன் கிட்ட. உடனே கண்ணனும் பயந்து போய் நடந்த எல்லா உண்மையவும் முத்துவேல் முன்னாடி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் தான் நகையை திருப்பி தரேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் ஏன் இப்படி பிரச்சனை செய்கிறீங்க, வெளியில விடமாட்டேன்னு சொல்றீங்க, இருந்தாலும் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராஜிக்கு கல்யாண ஏற்பாடு செய்யும்போது ராஜியை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போனது நான் தான். ஏன்னா ராஜியை உண்மையாகவே விரும்பினதும் நான் தான். அந்த கதிருக்கும் ராஜிக்கும் என்றைக்குமே ஒத்து போகாது. ஆனால் என்ன செய்யறது, அந்த ராஜி என்னை ஏமாத்திட்டு இப்போ கதிரை கல்யாணம் பண்ணி பாண்டியனோட வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கா. நான் தான் இப்படி அவமானப்பட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட முத்துவேல் பேரதிர்ச்சி அடைகிறாரு. உடனே முத்துவேல் ரொம்ப கோவமா கண்ணனை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, என்ன சொல்ற, அப்ப என் வீட்டில இருந்து என் பொண்ணு ராஜியை கூட்டிட்டு போனது நீயா, அவளை விரும்பினதும் நீயா அப்படின்னு கேட்குறாரு. ஆமா நான் தான், என்னை நம்பிதான் உங்க பொண்ணு வீட்டை விட்டே வெளியில வந்தா. சொல்லப்போனா ராஜிக்கே தெரியாம பணம் நகையை எடுத்துட்டு வந்ததே நான் தான். என்ன செய்ய, பணம் நகை மேலே உள்ள ஆசையில உங்க பொண்ணை அங்கேயே விட்டுட்டு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். கல்யாணத்துக்கு முன்னாடியே என் பேச்சை கேட்காத ராஜி கல்யாணத்துக்கு அப்புறமாவா என் பேச்சை கேட்க போறான்ற கோவத்துல இப்படி செஞ்சேன். ஆனா இவ கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மறுபடியும் ராஜி கண்ணிலேயே படக்கூடாதுன்னு வேற ஊர்ல தான் இருந்தேன். ராஜி காலேஜுக்கு போகும்போது என்னை பார்த்துட்டா. வேற வழி இல்லாம என் நானும் வசமா மாட்டிக்கிட்டேன். நகையவும் திருப்பி தர வேண்டியதா போயிருச்சு. சொல்லப்போனா கதிர் தான் ரொம்ப பாவம். கதிர் எந்த தப்புமே செய்யல. நகையை எடுத்துட்டு போனது நான் தான். ஆனா அவன் மேலதான் தப்பு இருக்குன்னு ராஜிக்காக எதுக்காக இவ்வளோ பெரிய வேலையெல்லாம் அவன் செஞ்சான், நல்லதெல்லாம் செஞ்சான்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. கதிர் மேலே உண்மையாவே எந்த தப்பும் இல்லை. ஆனால் உங்கள் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னது அந்த கதிர் தான். ராஜிக்காக கதிர் இவ்வளோ பெரிய நல்ல விஷயத்தெல்லாம் செய்வான், உதவி செய்வான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி இப்படி நான் நகையை திருப்பி தர வேண்டிய அவசியம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ராஜி என்னை வெளுத்து வாங்கி என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து என்னை அவமானப்படுத்தி இந்த நகையை கொடுக்க வச்சுட்டா. நகையை வாங்கிக்க சொல்லுங்க உங்கள் பொண்ணை, மறுபடியும் நான் அவளை பார்க்கவே விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
அப்போ தான் இங்கே முத்துவேலுக்கு தெரிய வருது, ராஜி வீட்டை விட்டு வெளியில் போனது இந்த கண்ணன் கூட. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனையால் இங்கே ராஜிக்கு உதவி செய்கிறதுக்காக கதிர் கல்யாணம் பண்ணியிருக்கான். எதுக்குன்னா நான் அவமானப்படக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்காம கதிர் மேலே தப்பு இருக்குன்னு நான் கதிரை ரொம்ப தப்பாக நினச்சிட்டேனே, என் பொண்ணு செஞ்ச தப்புக்கு கதிர் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காம எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்கான், அதெல்லாம் நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே, கண்ணன் தான் அப்போ இவ்வளோ தப்பும் செஞ்சுருக்கானா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட முத்துவேல் கண் கலங்கிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. காலேஜ் முடிச்சுட்டு வர வழியில் கதிரும் ராஜியும் போலீஸை பார்த்து நகையை வாங்கிடலான்னு போக அங்கே போலீஸ் கண்ணனை வெளுத்து வாங்கிட்டு இருக்க அங்கே வந்த ராஜியை பார்த்து கண்ணனுக்கு அவ்வளோ கோவம் வருது. ராஜி, நான் உன்னை சும்மா விடுவேன்னு நினைக்காத, என்னை ஏமாத்திட்டு இந்த கதிரை கல்யாணம் பண்ணால் நீ நிம்மதியாக வாழ்ந்துருவியா? அது மட்டும் இல்லாமல் நகை வேணுன்றதுக்காக இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்து என் குடும்பத்தையே அவமானப்படுத்திட்டல, நான் வெளியில் வந்ததுக்கப்புறமா உன்னை நல்லா வாழவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கதிர் சொல்கிறாரு, பார்த்தீங்களா சார், உங்கள் முன்னாடியே இந்த கண்ணன் என்ன பேச்சு பேசுகிறான்னு, இவனெல்லாம் வெளியில் விடாதீங்க சார், சும்மா விடாதீங்க. அடுத்தவங்களோட பணம் நகையை எடுக்கணும்னு ஆசைப்படுற இவன்லாம் நல்லவனா சார், என்ன பேச்சு பேசுகிறான் பாருங்க அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, நீங்கள் முதல்ல நகையை வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்புங்க, அவனை என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், அவன் இனிமேல் வெளியில் வரமாட்டான், உங்கள் வாழ்க்கைக்கு பிரச்சனையாகவும் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிடுறாரு போலீஸ். கதிரும் ராஜியும் நகையை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. ராஜி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்த கதிர் சொல்றாரு, என்ன ராஜி, என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை கதிர், இந்த நகை கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு நான் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த நகையால் நீ எத்தனை முறை இங்கே பாண்டியன் மாமா முன்னாடி அவமானப்பட்டு நின்றப்ப, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். ஆனால் நான் அவமானப்படக்கூடாது, தலகுனியக்கூடாதுன்றதுக்காக எனக்கு நீ எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க தெரியுமா? ஆனால் இப்போ இந்த நகை திருப்பி கிடச்சிருச்சு, இதை என் அப்பா கிட்டையும் சித்தப்பா கிட்டையும் கொடுத்து உன்னை பற்றி இனி அவங்க தப்பாக பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு வரணும்னு தான் இருக்கேன். இனி என்ன பிரச்சனை வந்தாலும் உன்னை மட்டும் யாரும் எதுவும் பேசக்கூடாது. ஏன்னா நீ இப்போ என் வீட்டுக்காரராக இருக்க, உனக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய நிலமையில நானும் இருக்கேன். யாராவது உன்னை ஏதாவது பேசினா என்னால் தாங்க முடியாது. இந்த நகையை முதல்ல கொண்டு போய் என் வீட்டில் உள்ளவங்க கிட்ட கொடுத்துட்டு வரணும். இனி இதால் எந்த பிரச்சனையும் வராதுல்ல, அதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. வீட்டுக்கு போன முத்துவேல் தன்னுடைய பொண்ணு ராஜியை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ராஜி தான் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யக்கூடிய நிலமையில இருந்தாலும் அந்த சமயம் கதிர் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வர போய் தானே நான் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கேன். ராஜி மட்டும் அவமானப்பட்டு வந்து தனியாக நின்றுருந்தா இங்கே அக்கம் பக்க பக்கத்தில் உள்ளவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் என்னை பற்றி என்ன பேசியிருப்பாங்க. நல்ல வேலை கதிர் ராஜிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கான். ஆனால் இதை பற்றி தெரிஞ்சுக்காம நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே, ரெண்டு பேரையும் ஏற்றுக்காம இருந்துட்டேனே. பாண்டியன் மேலே உள்ள கோவத்தில் பாண்டியனோட பையன் கதிர் வேணும்னே நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த ராஜியை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு நான் தான் இப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு முத்துவேல். அந்த சமயம் ராஜியும் கதிரும் நகை கிடைச்சதால இங்கே முத்துவேலோட வீட்டுக்கு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வரதை பார்த்துட்டு அப்பத்தா ரொம்ப சந்தோஷமா வாராஜி அப்படின்னு கூப்பிடும் போதே அங்கே வந்த சக்திவேலும், என்ன நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்சும் இவ்வளோ தைரியமா இந்த ராஜி வீட்டுக்குள்ள வரா, என்ன விஷயம் சொல்லிட்டு கிளம்பிட்டே இரு அப்படின்னு ராஜிக்கிட்ட சொல்ல, அதுக்குடனே கதிரும், நாங்களும் ஒன்றும் ஆசைப்பட்டு உங்களை பார்க்கறதுக்காக வரலை, உங்கள் நகையை திருப்பி கொடுத்துட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோம். ராஜி நகையை கொடு ராஜி, அவங்க நகை நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு கதிர். உடனே அப்பத்தாவும், என்னப்பா இது, இந்த நகை ராஜியோட நகை தானே, நீங்களே வச்சிருந்துருக்கலாமே, எதுக்காக கொண்டு வரணும் அப்படின்னு கேட்க, இல்லை அப்பத்தா, இம்புட்டு நகையும் என் அப்பாவோட நகை, இந்த நகைக்காக தானே என் வீட்டுக்காரர் கதிரை அந்த பேச்சு பேசினாங்க இந்த வீட்டில் உள்ளவங்க, இந்த நகையை வச்சு எனக்கு என்ன ஆக போகுது, எனக்கு வேண்டாம் அப்பத்தா, எனக்கு நகை வேணும்னா வாங்கி தர கதிர் இருக்கான்ல, எனக்காக கஷ்டப்பட்டு வேலைக்கெல்லாம் போகிறான், அவன் என்னை நல்லா தான் பார்த்துக்கிறான், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை, நகையை வாங்கிக்கோங்க அப்பத்தா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே அப்பத்தாவும் வடிவையும் முத்துவேலையும் கூப்பிடுறாங்க. வடிவு, முத்துவேல் இங்கே வாங்க, இங்கே யார் வந்திருக்காங்கன்னு பாருங்கன்னு சொல்ல, இங்கே ராஜியை பார்க்க வந்த முத்துவேல் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. என் பொண்ணுக்காக கதிர் எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு, ஆனால் அதை புரிஞ்சிக்காம இங்கே பாண்டியன் குடும்பத்தை மட்டும் இல்லாமல் கதிரையும் ரொம்ப அவமானப்படுத்திட்டோமே அப்படின்னு அமைதியாகவே நிற்கிறாரு இங்கே முத்துவேல். அந்த சமயம் நகையை கொண்டு வந்து ராஜி கொடுக்குறாங்க. வடிவு அந்த நகையை வாங்குறாங்க. முத்துவேல் சொல்றாரு, ஏன் ராஜி இந்த உண்மையை மறைச்ச அப்படின்னு கேட்க, இங்கே கதிருக்கும் ராஜிக்கும் ஒன்றுமே புரியாமல் பார்க்கும்போது இங்கே சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணே எந்த உண்மைண்ணே, எந்த உண்மையை தெரிஞ்சுட்டு வந்து இப்படி நீங்கள் கேட்குறீங்க, முதல்ல நகையை வாங்கிட்டோம்ல, இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்க அப்படின்னு கேட்க, நீ அமைதியாரு சக்திவேலு, நீ எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் எப்படி நடந்தது, இதுக்கிடையில கண்ணன் எப்படி வந்தான், கண்ணனை தானே நீ விரும்பின ராஜி அப்படின்னு கேட்க ஆரம்பிக்க, இங்கே இதை எதிர்பார்க்காத கதிர் பேரதிர்ச்சி அடைகிறாரு. இங்கே முத்துவேலுக்கு எப்படி இந்த உண்மை தெரிய வந்தது அப்படின்னு ராஜியும் பார்க்குறாங்க. உடனே அங்கே இருந்த எல்லாருமே என்ன நடக்குதுன்னே புரியாமல் பார்த்துட்டு இருக்க முத்துவேல் சொல்கிறாரு, நான் போலீஸை போய் பார்த்தேன், கண்ணனை வெளுத்துவாங்க, அவன் என் முன்னாடி எல்லா உண்மையும் சொல்லிட்டான், இனியும் உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை ராஜி, நீ என் பொண்ணு, உன் மேலே உள்ள கோவத்தில் நான் உன்கிட்ட பேசாமல் இருக்கலாம், ஆனால் தப்பு செய்யாத இந்த கதிர் மேலே நான் ஏன் கோவப்படணும், இப்பயாவது நீ உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. உடனே ராஜி அழுதுகிட்டே, வேற வழி இல்லை, அப்பாவுக்கு தான் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, நடந்ததை சொல்லிட வேண்டிதான், மன்னிப்பு கேட்க வேண்டிதான், இத்தனை நாள் அப்பா அம்மாவை பிரிஞ்சிருந்தது போதும் அப்படின்னு நினச்ச ராஜி அழுதுகிட்டே இங்கே வந்து முத்துவேல் கிட்ட என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்சது தான் பெரிய தப்பு அப்படின்னு அழுதுகிட்டே உண்மையை சொல்கிறாங்க. ஆமாப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், நான் கதிரை விரும்பலை, கல்யாணத்துக்கு அப்புறமா தான் கதிரை நான் விரும்ப ஆரம்பித்தேன். ஆனால் நீங்கள் எனக்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சப்ப கண்ணனை விரும்பிட்டு இருந்தேன். கண்ணனை தான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் கண்ணன் நம்ம சொத்து மேலேயும் பணத்து மேலேயும் மட்டும்தான் ஆசை வச்சு என்னை ஏமாற்றி இந்த வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போன கண்ணன் என்னை நல்லா வாழ வைப்பான்னு நினச்சா அங்கேயும் ஏமாத்திட்டு பணம் நகையை எடுத்துகிட்டு போயிட்டான். நான் தனியாக நின்னேன். என்ன செய்யன்னு தெரியல, எங்கே போகிறதுன்னு தெரியல. அந்த சமயம்தான்ப்பா கதிரும் கோமதியத்தையும் என்னை பார்த்தாங்க. அங்கே நடந்த பிரச்சனையை பற்றி புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படியே நான் வந்தால் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அவமானப்படணும். இதே நான் கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா சொந்தக்கார பையன் தானே ராஜியை கல்யாணம் பண்ணியிருக்கான், இவங்க ரெண்டு பேரும் விரும்பி தானே கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு மற்றவங்க பேசிப்பாங்க. இதனால் எந்த பிரச்சனையும் வராது. என் அண்ணன் குடும்பம் தலை நிமிர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அத்தை முடிவெடுத்து இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சாங்க. இப்போ வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது கோமதி அத்தைன்னு பாண்டியன் மாமாவுக்கே தெரியாது. அந்த உண்மையை எப்படியாவது உங்ககிட்ட சொல்லணும், புரிய வைக்கணும், கதிர் மேலே தப்பு இல்லைன்னு தெரிய வைக்கணும்னு நினச்சேன். நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே அந்த கண்ணன் மூலமாக உண்மை எல்லாத்தையும் நீங்களே தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுதான்ப்பா நடந்தது. பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்தது மட்டும்தான் கதிர். கதிரை நீங்கள் தப்பாக நினைக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. வடிவுகிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ தான் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வருது உண்மை என்னெல்லாம் நடந்ததுன்னு. உடனே அப்பத்தா கதிர்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு அப்போவே தெரியும் இங்கே கோமதி நம்ம குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வான்னு. பாத்தியா சக்திவேலு, நீங்கள் எல்லாரும் கோமதி மேலே அம்புட்டு கோவமாக இருந்தீங்க. ஆனால் நம்ம பொண்ணு வாழ்க்கைக்காக கதிரோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம தன்னுடைய அண்ணன்களுக்காக இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்க கோமதியை பார்க்கும் போதெல்லாம் அவமானப்படுத்துறீங்களே, பாண்டியனை அவமானப்படுத்துறீங்களே, இனியாவது ரெண்டு பேரும் திருந்துங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க அப்பத்தா. ராஜி அழுகிறத பார்த்துட்டு சக்திவேலால தாங்கிக்க முடியாம கதிர்கிட்ட போயிட்டு, என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, இப்போ வரைக்கும் உங்களை மாப்பிள்ளையா ஏத்துக்காம இருந்தது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இனி நீங்க தான் என்னுடைய மருமகன். அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் என்னை மன்னிச்சிருங்க. எவ்வளோ பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயத்த செஞ்சுருக்கீங்க. ஆனால் என் பொண்ணை பற்றியும் உங்களை பற்றியும் யோசிக்காமல் இருந்துட்டேன், தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. உடனே இங்கே கதிரும், நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ராஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜி எனக்கு மனைவியாக வர நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். அந்த சமயம் அந்த கல்யாணம் பண்ணிக்க எனக்கு பிடிக்கலனாலும் இப்போ ராஜி கூட நான் சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன். உங்கள் பொண்ணை நான் நல்லா பார்த்துப்பேன். பெருசாக உங்களை மாதிரி வசதி வாய்ப்பு இல்லைனாலும் என்னால் முடிஞ்ச அளவு ராஜிக்கு தேவையானதெல்லாம் நானே வாங்கி கொடுத்துக்கிறேன். இந்த நகையை கொடுத்துட்டு போக தான் வந்தோம், ராஜி கிளம்பலாமா அப்படின்னு சொல்ல உடனே சக்திவேலும், இருங்க மாப்பிள்ள, அப்படியே எப்படி கிளம்ப முடியும்? இந்த நகையெல்லாம் எங்ககிட்ட இருக்கிறத விட ராஜிக்கிட்ட இருக்கிறது தான் நல்லது. ராஜி கல்யாணத்துக்குன்னு சேர்த்து வச்ச நகை தான் இது எல்லாமே. ராஜிக்குன்னு நாங்கள் எதுவுமே செய்யலை. கொடுத்த நகையை கூட அவமானப்படுத்தி நான் திருப்பி வாங்கினேன். அதெல்லாம் பெரிய தப்பு. ராஜிக்கு சேர வேண்டிய சொத்தாக இருக்கட்டும், நகைன்னு எல்லாத்தையுமே ராஜிக்காகவும் உங்களுக்காகவும் தர நான் தயாராகவே இருக்கேன். என் பொண்ணோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் நிற்கும் போது நீங்கள் அவளுக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. இப்போ வரைக்கும் பணத்துக்கோ நகைக்கோ ஆசைப்படாத நீங்கள் ஒரு நல்ல மாப்பிள்ளையாக கண்டிப்பாக ராஜியை நல்லபடியாக பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால நான் கொடுக்குறத நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கணும். ஏன்னா நான் மனசார உங்கள் ரெண்டு பேரையும் ஏற்றுக்கிட்டேன். இனி அப்பப்போ நீங்கள் என்னை பார்க்க வரலாம்.
நானும் கண்டிப்பாக உங்களை பார்க்க வருவேன். பாண்டியன் மேலே உள்ள கோவத்தில் இப்படி நான் உங்கள் மேலே கோவப்பட்டது பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் உள்ளவங்க அவமானப்படக்கூடாதுன்னு இந்த கல்யாணத்தை கோமதி செஞ்சு வச்சிருக்கா. இதெல்லாம் தெரிஞ்சுக்காம நான் இப்படி இருந்தது பெரிய தப்பு. இந்த நகை உனக்கு தான் வந்து சேரணும். இந்த ராஜி நகைன்னு கொடுத்தது மட்டும் இல்லாமல் கதிர் தம்பி கண்டிப்பாக ராஜியோட சொத்து எல்லாமே உங்களுக்கு தான் நான் தரப்போகிறேன். எனக்குன்னு பையன் யாரும் இல்லை, நீங்கள் தான் ராஜியை நல்லா பார்த்துக்கணும். இந்த சொத்து நகை எல்லாமே உங்களுக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்ல இங்கே கதிர் சொல்கிறாரு, அதெல்லாம் வேண்டாம், சொத்துக்கு ஆசைப்பட்டு நான் கல்யாணம் பண்ணலை. நான் என் அப்பா மாதிரி என்னால் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்ற முடியும். ஏ ராஜி உன்னை நான் நல்லா தானே பார்த்துக்கிறேன்னு சொல்ல, ஆமாப்பா கதிர் படிக்கும்போதே வேலைக்கு போகிறான். அதை மட்டும் இல்லாமல் எனக்காகவும் என் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காகவும் கஷ்டப்பட்டு மற்றவங்க கிட்ட பணம் கேட்காம என்னை இப்போவே நல்லா பார்த்துக்கிற கதிர் நான் என்ன நினைக்கிறேனோ அதை எனக்காக செஞ்சு கொடுப்பான்ற நம்பிக்கை இருக்குப்பா. நீங்கள் எங்களை ஏற்றுக்கிட்டதே ரொம்ப பெரிய சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் உண்மையை சொல்லணும்னு நினச்சேன், உங்களுக்கே உண்மை தெரிஞ்சு எங்களை ஏற்றுக்கிட்டீங்க. நாங்கள் கிளம்புறோம்ப்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து வெளியில் வராங்க ராஜியும் கதிரும். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சக்திவேலுக்கு தாங்க முடியல. என்ன அண்ணன் இப்படி திடீர்னு மனசு மாறி கதிரை மருமகன்னு சொல்கிறாரு, என்னுடைய பொண்ணு மாதிரி வேற யாரும் கிடையாதுன்னு நகையெல்லாம் திருப்பி கொடுக்குறாரு, சொத்தெல்லாம் தரப்போறேன்னு சொல்கிறாரு, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்னு யோசிச்ச சக்திவேலு, அண்ணன் என்னென்ன நீங்கள் என்னவோ மனசு மாறின மாதிரி இருக்கு, நமக்கு ஆகாத அந்த கதிர்கிட்ட இம்புட்டு சந்தோஷமா பேசுறீங்க, அவனை போய் நீங்கள் மருமகனா ஏத்துக்கிறேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னே அப்படின்னு சொல்ல, ஏன் சரிப்பட்டு வராது? என் பொண்ணுக்காக என் பொண்ணுக்காக தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காத கதிர் மாதிரி ஒரு நல்ல பையனை தேடினாலும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. இப்போ ராஜி இம்புட்டு சந்தோஷமா இருக்கானா அதுக்கு காரணம் கதிர் தானே, அப்போ என் சொத்தெல்லாம் கதிருக்கு தானே நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல தாங்கிக்க முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாரு இங்கே வந்து சக்திவேல். இதெல்லாம் பார்த்த அப்பத்தாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல முத்துவேலு, நீ மனசு மாறிட்ட, கதிரையும் ராஜியவும் ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சேர வேண்டியது செய்ய வேண்டியதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்ய ஆசைப்படுறல, அதுவே போதும். நல்ல வேலை உண்மை தெரிஞ்சுது. நம்ம கதிருக்காக நம்ம ராஜிக்காக கதிர் இம்புட்டு பெரிய ஒரு வே நல்ல விஷயத்த செஞ்சுருக்கானா, நீ சொன்ன மாதிரியே சொத்தெல்லாம் கதிருக்கும் ராஜிக்கும் கொடுக்கறது ஒரு நல்ல முடிவு தான் அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் முத்துவேல் எடுத்த முடிவை நினச்சி சந்தோஷப்பட்டாலும் இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத கோவத்தில் இருக்கிறாங்க இங்கே குமாரும் சக்திவேலும்.